நாங்கெல்லாம் இங்க நடக்கிறது தான் வேலை வரோம். சரி வாங்க, புத்து கோயில் அண்ணன் போயிட்டு
இது எல்லாத்தையும் ஒண்ணா
எல்லாமே சந்தோஷமா வருங்க.
அந்த பைக்
வாமா, உள்ள வாமா, வாங்கம்மா, உள்ள வா.
இவங்களா
அம்மா, நானும்
வராங்க.
நீ வரியா?
உட்காந்து ஏந்துக்காதா?
உட்காந்துட்டு
உலகம் ஃபுல்லா பாக்குது உன்னை. எல்லாருக்கும் அருள் கிடைக்கட்டும்னா உலகம் ஃபுல்லா அருள் கிடைக்கும். என்ன மலேசியா, சிங்கப்பூர்ல எல்லாம் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, இங்க இருந்தா பார்ப்பாங்க.
ஆடுறத போட்டா பரவாயில்ல,
நான் ஆட மாதிரிலாம் போட மாட்டா, கவலைப்படாத. ஆடுறதெல்லாம் போட மாட்டா, பயப்படாத. ஆமா, ஏய், எல்லாரும் லைனா நில்லுங்க. வாங்க, நம்ம ரெண்டு பேரும் வைக்கலாமா? வெளிச்சம் எப்படி வாங்க.
செல்ஃபியா?
வாங்க வாங்க வாங்க.
ஏய், ரொம்ப பக்தியா போட்டு வச்சுக்கிறாங்கம்மா.
ஏங்க, நாங்க நின்னுக்கிறோம் அப்படியே லைனா. ஆ
ரெண்டு ரெண்டு மேட்சிங்ல.
இல்ல பிரபா,
வச்சிருந்தேன், ஊந்துச்சு போல.
எங்க வைக்க பின்னே இல்லையே.
ரோஸ் வைக்க.
ரோஸ் வச்சு
இந்தா, நான் சொல்லிக்கிறேன், இந்தா, இது எடு எல்லாரையும். எங்களை எடு அப்படி.
நடக்க முடியாது கூட சாமி உருண்டுக்கினே கூட வருவேன், நவுந்துக்கினே கூட வருவேன்.
அப்படியே அட்டென்ஷன் நில்லுங்க அப்படியே.
ஆண்டி பக்கத்துல வந்து
நில்லுங்க எல்லாரும்.
நீ வாங்க, ஃப்ரண்ட்ல.
நில்லுங்க நில்லுங்க அப்படியே.
கொழுத்து போயிடுச்சுக்கா.
ஒரு ரவுண்ட் எல்லாம் பாட்டி எல்லாம் காட்டிடு.
பாட்டிலாம் காட்டிடு.
இல்ல பிரிச்சு பாட்டி முகத்தெல்லாம் நல்லா ஜூம் பண்ணி காட்டு.
அந்த பாட்டியெல்லாம் காட்டிடு.
பாட்டி முகத்தெல்லாம் ஜூம் பண்ணி காட்டு.
அந்த பாட்டிலாம் காட்டிடுங்க.
காட்டலையா?
ஏதோ பேத்தி பேரனை காட்டுனா கூட பரவாயில்ல, பாப்போம் உக்காந்துக்குன்னு.
ஓகே, இங்க வா, இங்க வந்து காட்டு இவங்கள.
பாட்டிலாம் காட்டலாம்.
வயசுல மூத்தவங்க நம்மளோட அத்தையோட.
ம்.
ஸ்ரீஜா வா, சித்ரா வா, சித்ரா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, நாங்க அம்மனுக்கு வந்து சீர்வரிசை வைக்க போறோம். இது வந்து ஆடி மாசம் 3வது வாரம். நாங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா என் தங்கச்சி வீட்லயும் எங்க வீட்லயும் அம்மனுக்கு வந்து தாய் வீட்டு சீரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சீர்வரிசை வைப்போம். எல்லாரும் பாருங்க, அந்த வரிசை வச்சிருக்கோம்.
நீங்க தான் உள்ள காப்பு கட்டலையே. வாங்க வாங்க வாங்க. இன்னும் எப்படி இப்படியே போடாம இப்படி போடணும்.
மலேசியா, சிங்கப்பூர் பார்க்க ரொம்ப இதெல்லாம் நாங்க பார்த்தது இல்ல, பரவாயில்ல உங்களால நாங்க இதெல்லாம் பாக்குறோம் அப்படின்றாங்க.
வா, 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 வா. ஏய், வாங்கடி.
பவிஷா இந்தா.
புத்து மண் எடுக்க போறாங்களா?
நீ இந்த பட்டிமன்றம் இதுல போனியே, இந்த பட்டிமண்டபம் மாதிரி உட்காந்து பேசி இருந்தீங்களே, அதுதான்.
டிடி தமிழ்க்கா.
அதுல வந்துட்டு மாலந்தூர்னு போய் சொல்லக்கூடாது. நான் பிறந்த ஊர் தான் மாலந்தூர்.
சொல்லுங்க.
லாஸ்ட்ல சொன்னேன்.
My daughter daughter daughter.
அப்புறம் ராஜீவ்காந்தி நகர் அப்படின்னா.
அதான் நான் வந்து எதுக்கு சொல்ல, பிறந்த ஊர் என்ன ஊருன்னு அவங்க கேக்குறாங்கல்ல, அதனால பிறந்த ஊரு அங்க, ஆனா நான் இப்ப இருக்கிறது ஆவடி அப்படின்னு சொன்னேன் நானு.
பிறந்த ஊர் ஆவடி.
நல்லா இருந்துச்சாக்கா அந்த ப்ரோக்ராமு?
நல்லா இருக்கு.
அதுல வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க.
நாங்கெல்லாம் வந்து பெருமைப்பட்டோம். ஏன்னா கிராமத்துல பிறந்து இங்க வந்து என்ன அவ்வளவு ஒண்ணும் இது தெளிவு கிடையாதுல்ல ஃபர்ஸ்ட் டைம்ல எல்லாம்.
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு தெளிவா பேசுது, பரவாயில்ல.
இப்ப பரவாயில்ல, எல்லாத்துக்கும் துடிஞ்சிட்டா.
இப்ப இல்ல, எப்பவுமே அவ பரவாயில்ல.
அக்கா இப்ப வந்து
இல்ல அவ்வளவு ஒரு இதுவும் போக மாட்டா அதுக்கு முன்ன
இல்லக்கா, இப்ப இல்லக்கா,
அக்கா
எங்க
ஒரு 10 வருஷத்துலயே அவளுக்கு.
பிரபானால இதுதான் பிரபா, ஒரிஜினல் பிரபா. ஆனா இந்த கல்யாணம் பண்ணி வந்துட்டு வேற பிரபாவா மாறிட்டேன். இதுதான் உண்மை. எங்க ஊர் வந்து கேளுங்க.
அதான்
அதனால உங்களுக்கு தெரியாது. 13 வயசுல இருந்து விழிப்புணர்வு வந்து கொடுக்குற ஸ்டேஜ் பேச்சாளர் நானு.
அதுதான்
கம்மியாக தான் படிச்சிருக்கேனே தவிர ஸ்டேஜ் ஏறி எல்லா கிராமத்துக்கும் படிச்சிருக்கேன்.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு பேசுறது சந்தோஷம்.
பேசுறியே.
இங்க வந்துட்டு நான் இது பண்ணல. யாருன்னு பாரும்மா, லிவியா பேசுனா
நான் பாப்பேன், நான் ரொம்ப வைக்க மாட்டேன். வந்து திடீர்னு எட்டி பார்ப்பேன்.
லிவியா பார்க்கறாங்க அங்க இருந்து. இப்ப போட்டோம்ல நம்ம செங்கல்பட்டுல இருந்து லிவியா
ஆமா.
நான் போய் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
சம்மனி எல்லாம்
அது வேணுமா?
நேத்து போட்டுப்பா. 60 ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
ஆ. என்னாச்சு?
அவருக்கு ரொம்ப லோவாயிட்டு எனக்கு 3 நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு ஊசி போட்டு
அப்படியா? உனக்கா? இது சின்ன வயசுல இருந்து எனக்கு இதான்
ரொம்ப லோ பிபி.
மாத்திரை போடு, வாயில கொஞ்சம் சத்து கிடையாது.
ஒருத்தர் நல்லா இருக்குமா?
பார்த்து
நல்லா இருக்கியா? ஆமா.
சரி, நான் போறேன். நான் கரகம் வச்சுட்டோன்னு வரட்டா?
நல்லா இருக்கியா? உங்க பாட்டி இருக்காங்களா?
அத்தைங்க இல்லையா?
இங்க வர வேண்டியது தானே இங்க எல்லாரையும் பார்த்துட்டு. இங்க வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போனால.
అయిపోయిందా కరగం?
எவ்வளவு நாள் ஆயிடுச்சு அந்த அக்காவை பார்த்து?
కరగం ఎత్తేసినారా?
அந்த அம்மா வராங்க, ஒரு நாள் ஏன்
எட்டு
అట్నా?
வழியில பார்த்துட்டு போயிட்டு பார்த்துட்டு இல்ல.
సరే.
ஆமா, அங்க வர்றதில்ல.
நாங்க எப்பயும் மில்ல கதை வாயில வருது.
அந்த அக்காவை பத்தி பேசிட்டே தான் இருப்பாங்க.
எதுவும் ரெண்டு பம்பை விடுங்கன்னா அங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. இனிமேட்டு வெயிட் பண்ண மாட்டாங்க அங்க.
அவசரப்பட பொறுமையா உண்டு. ஏன்
ஆண்டி எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. இந்த வர்றாங்களா? எல்லாம் வர எங்க ஊர் மக்கள், எங்க ஊர் மக்கள் இவங்கெல்லாம், எங்க ஊர் மக்கள் எல்லாரும். இருச்சலாம், நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலாம். இங்க வா, நாங்க ரெண்டு பேரும் இன்னும் செல்ஃபி எடுக்கலையா? ஏதான் அந்த கேமரா ஆன் ஆக மாட்டேங்குது.
அது அந்த திவ்யாக்கா கேட்டாங்க, சொன்னாங்க.
இவங்க தான் வந்து என்னோட தம்பி மகள். இவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே என் கூட ரொம்பவே ஃபேனு, என்னோட ஃபேன் இந்த அம்மா. நான் வந்து இந்த அம்மாவோட ஃபேவரட் ரசிகை.
ஐயோ,
அத்தைக்கு உம்மா கொடு. நாங்க எப்பயும் இப்படிதான்.
உங்களுக்கு ஏத்த ஆள்தான்,
எனக்கு ஏத்த ஆளுதான்.
உங்களுக்கு ஏத்த ஆள்தாவா?
ஆமா ஆமா, ஹாய் சொல்லு. கியூட்டா இருக்கியா நீ சொல்றாங்க அங்க. கியூட்டா இருக்கியா, thank you சொல்லு, thank you சொல்றாங்க.
இது வேற மாதிரி இருக்குது. இது யார் மாதிரி இருக்குது?
நாங்க வந்து ஆடி மாசம் பூஜை நடந்துட்டு இருக்கீங்க, அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதனால கமெண்ட் படிக்க முடியலன்னு கோச்சிக்காதீங்க. எல்லாருக்கும் வந்து அம்மனோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம் நாங்க. இங்க வந்து எங்க தம்பி இருக்காங்க, வணக்கம் சொல்லுவாங்க. எம்மா தம்பி அவர்கள் கார்த்திக், சரிங்களா? இன்னைக்கு வந்து உங்களுக்கு அம்மனோட அருள். அதனால வேப்பாக்கல இது வந்து மஞ்சள் தண்ணி வச்சிருக்கோம், பால் வச்சிருக்கோம், அம்மனுக்கு அபிஷேகம், சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் வந்து வணக்கம் வணக்கம். இன்னைக்கு வந்து கமெண்ட் படிக்க முடியலன்னு கோச்சிக்காதீங்க. இன்னைக்கு வந்து பூஜை, உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த சாமியோட அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்ட்டு தான் எல்லாத்தையும் சாமியெல்லாம் காட்டிட்டு இருக்கேன். அதனால கமெண்ட் படிக்க முடியலன்னு கோச்சிக்காதீங்க, சரிங்களா? ஓகேங்களா? Thank you. வந்தவங்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். டயர்டாகுது, அங்க வேர்த்து போகுது. இங்க பாத்தீங்கன்னா கரகம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. பூங்கரகம். கொஞ்சம் இருடி செல்ல, காத்து வந்தா
மேலே ஒரு மல்லி வந்து தான் 50 முழம் மல்லி.
முகம் எங்க?
இதுமா
நீங்க பண்ணீங்களா இப்போ?
அவர் பண்ணார்.
நல்லா இருக்கு.
போத்த இந்த ரெடியா.
தட்டு தட்டு
வணக்கம்
அப்புறம்
இளவரசன்.
விரல் மஞ்சள் வாங்க, விரல் மஞ்சள் காப்பு கட்டுறேன்.
விரல் மஞ்சளா? வருண், விரல் மஞ்சள் வேணுமா? விரல் விரல் மஞ்சள்.
விரல் மஞ்சள்.
நீ போய் வாங்கிட்டு வாங்க.
யார் இது?
இது விநாயகர்.
அத்தா நீங்க பாப்பாவா?
நான் பாப்பாவா?
யார் இது?
நீ தாண்டா பாப்பா, இங்க வாடா. கமெண்ட் படிக்கலன்னு யாரும் கோச்சுக்காதீங்க. இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல விசேஷம் பாத்தீங்கன்னா, அம்மனுக்கு வந்து சீர்வரிசை கொண்டு போறோம் எங்க வீட்ல இருந்து. இது 23வது வருஷம் நாங்க வந்து கொண்டு போறது. எப்பவுமே என்னோட தங்கச்சி வீட்லயும் எங்க வீட்ல இருந்து அம்மனுக்கு வந்து சீர்வரிசை கொண்டு போவோம். காலையிலேயே கொண்டு போவது வந்து தாமதம் ஆயிடுச்சு. ஒருத்தங்க இறந்ததுனால இப்ப நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா கூடவே இருந்து உங்களோட அம்மனோட அருள் கிடைக்கணும் உங்களுக்கு அப்படின்னு நாங்க வேண்டிக்கிறோம். பாப்பா வந்து ஹாய் சொல்லுவோம். ஹாய் சொல்டா.
ஹாய் சொல்லு இம்னேஷ், ஹாய் சொல்லு.
வீணேஷ், வீணேஷ் வெக்கப்படுறாதே, ரொம்ப வெக்கப்படுறாரு அவரு.
அதுதான் அங்க பாரு.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இத்துடன் நேரலை முடிக்கப்படுகிறது.
ஹாய் சொல்லு, ஹாய் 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 சொல்லு.
அடுத்த நேரலை சந்திக்கலாம், சரிங்களா? ஹாய் சொல். ஹாய்.
யா இதே இவ்வளவு ஹைட்ல போட்டுக்கிறேன்.
பார்த்து வாங்க. இதுன்னா இவ்வளோ பெரிய மேடு, இவ்வளோ பெரிய மேடு போடுறதுக்கு பதில் கொஞ்சம் அது அங்கே கம்மி பண்ணி இங்கே ஒரு படிக்கட்டு மாதிரி போட்டிருந்தா என்ன?
இங்க ஒரு படிக்கட்டு, இங்க ஒரு படிக்கட்டு.
சார் சொல்லுங்க சார்.
மதிய வணக்கம், மதிய வணக்கம்.
என்ன சார் சொல்றாங்க? பேரு?
குணா.